நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாடு டிஹெச்எஸ் ரெக்ரூட்மெண்ட் ஜாப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரு மாபெரும் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்புங்க. மாவட்ட சுகாதாரத்துறையிலேருந்து அறிவிக்கப்பட்ட காஞ்சிபுரம் லொக்கேஷனுக்கான வேலைவாய்ப்பு, ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கான்ட்ராக்ட் பேசிஸ் வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து Job location காஞ்சிபுரம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எவ்வளோ, சேலரி ரேட் எவ்வளோ, selection process, application fees, apply பண்ண டேட் எல்லாம் வந்து நம்ம கிளியராக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை என்ன போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா H M I S I T coordinator, district program cum administrative assistant, mid level health provider, multipurpose health worker, radiographer, lab technician, hospital worker, sanitary worker, multipurpose hospital worker போஸ்ட்டுக்கான vacancy வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டோட்டல் காலிடங்கள் பார்த்தீங்கன்னா பதினாறு காலிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in electronics and communication முடிச்சிருக்கவங்க, information technology, computer science, B Sc computer science, B C A இந்த மாதிரி படிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங், ஜிஎன்எம் முடிச்சிருக்கவங்களும், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து ப்ளஸ் டூவில் வந்து பயாலஜி, சுவாலஜி, பாட்னி சப்ஜெக்ட் எதாவது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரேடியோகிராஃபருக்கு வந்து பிஎஸ்சி ரேடியோகிராஃபர் முடிச்சிருக்கணும். லேப் டெக்னீஷியன் வந்து ப்ளஸ் டூ பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Hospital worker, sanitary worker, multipurpose hospital ஒர்க்கருக்கெல்லாம் வந்து தமிழ் ரீட் அண்ட் ரைட், தமிழ் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புன சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பே லெவல் பர் மந்த் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐடி கோஆர்டினேட்டருக்கு வந்து இருபத்தொன்னாயிரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணப்படும். டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து பன்னெண்டாயிரம் ரூபாயும், மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு வந்து பதினெட்டாயிரம் ரூபாயும், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கு வந்து பதினாலாயிரம் ரூபாயும், ரேடியோகிராஃபருக்கு வந்து பதிமூணாயிரத்தி முந்நூறுபாயும், லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பதிமூணாயிரம் ரூபாயும், hospital worker, sanitary worker, multipurpose hospital ஒர்க்கருக்கெல்லாம் வந்து எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரி கொடுத்துருக்காங்க. பேலன்ஸ் இருக்கிற கேஸ்ட்டுக்கெல்லாம் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருப்பாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்கள வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஸ்டாம்பு முப்பது ரூபாய் ஸ்டாம்ப் மட்டும் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் மட்டும் அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இந்த வேலை வாய்ப்புக்கான உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டு அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி உங்கள் நேம், உங்கள் ஃபாதர் நேம், உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்களோட work experience level, education qualification detail, உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, உங்களோட முன் அனுபவம் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அப்ளை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து கரெக்டாக சப்மிட் பண்ணி உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் எல்லாம் பேஸ்ட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ணான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், kancheepuram மாவட்டம், அறுநூற்றி முப்பத்தொன்று ஐநூற்றி ஒன்று அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் Official Notification link வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை சம்மந்தப்பட்ட.